என்ன வேணாலும் பண்ண சொல்லுங்க, நான் பண்றேன். ஆனா கமல் கூட மட்டும் நடிக்கவே மாட்டேன்னு பிடிவாதமா இருந்த பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரோஜா. 90s காலகட்டத்துல முன்னணி ஹீரோயினா வலம் வந்தவங்க தான் ரோஜா. அந்த காலகட்டத்துல இருந்த எல்லா முன்னணி ஹீரோக்கள் கூடயும் ரோஜா ஜோடி போட்டு நடிச்சாங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட சேர்ந்து உழைப்பாளி அப்படின்ற படத்துலயும் இவங்க நடிச்சாங்க. ஆனா கமல் கூட கடைசி வரைக்கும் ஒரு படத்துல கூட இவங்க நடிக்கல. இதை பத்தி மீடியால அவங்க கிட்ட ஓப்பனாவே கேள்வி கேட்டாங்க. மேடம், இவ்வளவு பெரிய முன்னணி நடிகை நீங்க ஏன் கமல் சார் கூட ஒரு படம் கூட பண்ண மாட்டீங்க அப்படின்னு. அதுக்கு அவங்க ஓப்பனா பதில் சொன்னாங்க. கமல் கூட நடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அவரோட படத்துல முத்த காட்சிகள் ரொம்ப அதிகமாவே இருக்கும். எனக்கு அந்த சீன்ஸ்ல நடிக்கிறதுக்கு விருப்பமே கிடையாது. அதனாலதான் கமலோட படங்கள் எவ்வளவோ எனக்கு வாய்ப்பு கிடைச்சோ நான் எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணேன் அப்படின்னு ஓப்பனா ரோஜா மீடியாலேயே சொன்னாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நதியா. நதியா இந்த வயசுல கூட இவ்வளவு யங்கா தான் இருக்காங்க. அப்ப அந்த காலகட்டத்துல எவ்வளவு அழகா இருந்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. நதியா கூட சேர்ந்து நடிக்கணும் அப்படின்னு தமிழ்ல இருக்கக்கூடிய எல்லா ஹீரோக்களுக்குமே ஆசை உண்டு. அப்படிதான் ரஜினிக்கும் கமலுக்கும். ரஜினியோட படங்கள்ல நடிக்கிறதுக்கும் ஆரம்பத்துல எத்தனையோ வாய்ப்புகள் வரும்போது நதியா எல்லாத்தையும் தட்டி கழிச்சுட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துல பிரஷர் தாங்க முடியாம தான் ராஜாதி ராஜா அப்படின்ற படத்துல நதியா ரஜினி கூட சேர்ந்து நடிச்சாங்க. அதே மாதிரி கமல் கூடயும் ஒரு படமாவது பண்ணுவாங்கன்னு எவ்வளவோ எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா கடைசி வரைக்கும் கமலோட பட வாய்ப்புகள் எல்லாத்தையுமே தட்டி கழிச்சிட்டாங்க நதியா. இதுக்கு முக்கிய காரணமா சொல்லப்படுறது கமல் படங்கள்ல வைக்கப்படக்கூடிய முத்த காட்சி தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரகுவரன். 90s காலகட்டத்துல இருந்து தமிழ் சினிமாவுல முக்கியமான வில்லனா இருந்தவர் தான் நடிகர் ரகுவரன். இவரை மாதிரி வில்லனிசம் பண்றதுக்கு இப்ப ஆளும் கிடையாது, இனிமே வரப்போறதும் கிடையாது. கேரக்டருக்கு ஏத்த மாதிரி தன்னோட உருவ அமைப்பை மாத்தி நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா ரகுவரன் கேரக்டருக்கு ஏத்த மாதிரி தன்னோட குரலையே மாத்திருவாரு. கமலோட மிகப்பெரிய ஹிட் படமான நாயகன் படத்துல நாசர் ஒரு கேரக்டர் பண்ணிருப்பார்ல, அதை முதல்ல ரகுவரன் தான் நடிக்க வேண்டியது இருந்துச்சு. அந்த கேரக்டருக்கு தனக்கு எந்தவித முக்கியத்துவமும் இல்லை அப்படின்னு ரகுவரன் அதை ரிஜெக்ட் பண்ணிருக்காரு. கமல் எவ்வளவோ பேசி பார்த்திருக்காரு. ஆனா ரகுவரன் கமலோட பேச்சுக்கு இணங்காம கடைசி வரைக்கும் நான் அந்த படத்துல நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு உறுதியா இருந்திருக்காரு. அதுக்கப்புறமாவும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்துல கூட நடிக்கல. வில்லனா நடிக்கிறவங்களுக்கும் கேரக்டர் ஆர்டிஸ்டா நடிக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய ஹீரோக்களோட படங்கள்ல நடிக்கணும் அப்படின்ற ஆசை கண்டிப்பா இருக்கும். அந்த டைம்ல பீக்ல இருந்த கமலோட பட வாய்ப்பையே தட்டி கழிச்சிருக்காரு ரகுவரன். அப்ப மனுஷன் எவ்வளவு பெரிய கெத்தா இருந்திருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கனகா. தமிழ் சினிமாவுல குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய இடத்தை அடைஞ்சவங்க தான் கனகா. ரஜினிகாந்த், கார்த்திக், சரத்குமார் அப்படின்னு அந்த டைம்ல இருந்த எல்லா முன்னணி ஹீரோக்கள் கூடயும் ஜோடி போட்டே நடிச்சாங்க. ஆனா உலகநாயகன் கமல் கூட மட்டும் இவங்க கடைசி வரைக்கும் சேர்ந்து வேலை பார்க்கவே இல்லை. மத்த ஹீரோயின்லாம் சொல்லக்கூடிய காரணம் தான் இவங்களுமே சொல்லியிருக்காங்க. அந்த டைம்ல கனகா அதிகமா கிராமத்து சப்ஜெக்ட் தான் தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களோட பாடி லாங்குவேஜ்க்கும் அந்த மாதிரி கதைகள் தான் செட் ஆச்சு. ஆனா கமலோட படத்துல நடிக்கிறேன் அப்படின்னா என்னோட மண் வாசனை போய் முத்த காட்சிகளும் ரொமான்ஸ் காட்சிகளும் ரொம்ப அதிகமா இருக்கும். சோ கண்டிப்பா அது எனக்கு செட் ஆகாது அப்படின்னா கனகா கமலோட பட வாய்ப்புகள் எல்லாத்தையும் தட்டி கழிச்சிருக்காங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விவேக். நடிகர் கமலஹாசனோட படங்களை கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் காமெடி வந்து உச்சத்துல இருக்கிறவங்கள நடிக்க வைக்கவே மாட்டாரு. ஏன்னா காமெடியை அவரே பார்த்துப்பாரு. நிறைய படத்துல கமலோட காமெடிக்கே நம்ம விழுந்து விழுந்து சிரிப்போம். அதனாலதான் அவரோட படங்கள்ல டெல்லி கணேஷ், வையாபுரி, ரமேஷ் கண்ணா இந்த மாதிரி பட்டவங்க தான் அதிகமா இருப்பாங்க. இதனாலேயே விவேக் கூட கடைசி வரைக்கும் கமலால ஒண்ணு சேரவே முடியல. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா தான் சங்கர் வலுக்கட்டாயமா விவேக்கை இந்தியன் 2 படத்துல நடிக்க வச்சாரு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சதுக்கு அப்புறமா அதை பாக்குறதுக்கு விவேக் அவர்கள் உயிரோட இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.